வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். லாஸ்ட் இயர் விசாகன் குட்டியோட பர்த்டேவை நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம், அவள் எப்படிலாம் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பர்த்டே டெக்கரேஷனுக்காக பலூன் எல்லாம் ஊதி கட்டிகிட்டு இருந்தோம். நான் தான் டெக்கரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக மட்டும் நினச்சிடாதீங்க. எனக்கு இதெல்லாம் பற்றி ஒன்றுமே தெரியாது. என்னோடய ஃப்ரெண்டு நீத்து தான் இது எல்லாமே செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் ஒர்க்கு இதெல்லாம் பண்ண ரொம்பவே பிடிக்கும். நிறைய வீட்டிலே வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் அவங்களே கூப்பிட்டாச்சு. ஃபைனலி நம்ம பர்த்டே டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சு இப்படி தாங்க இருந்தது. ஆக்சுவலாக அவங்க வந்து சிங்கிள் கலராக ரெண்டு இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. பட் நான் வந்து அந்த மாதிரி வாங்கலை, எல்லாமே மல்டி கலராக வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதை வச்சு அப்படியே வந்து ஃபுல்லாக டெக்கரேட்டிவ் ஒர்க் எல்லாம் பண்ணியாச்சு. விசாகன் குட்டிக்கு ஸ்பைடர்மேன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் Spiderman T-shirt, Spiderman pant தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு சாரு. சரின்னு சொல்லிட்டு மேக்ஸில் தான் வந்துட்டு ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். பர்த்டேக்காக ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே கேதர் ஆகி அப்படியே ஐக்கியம் ஆகிட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தானே பார்க்குறீங்க. அஸ் யூஷுவல் டிவி தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, கொஞ்சம் நேரம் டிவி பார்க்கட்டும், அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாம் கேதர் ஆனதும் நான் ஒரு ஐடியா வச்சுருந்தேன், அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சைடில் ஃபோட்டோஸு வீடியோஸுன்ட்டு நாங்களும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா கேக் கட் பண்ணது எல்லோரும் பிஸியாகிடுவாங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ குட்டீஸ் வர்றதுக்குள்ளார நம்ம இதெல்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இதுதாங்க விசாகன் குட்டியோட பர்த்டே கேக்கு. லாஸ்ட் டைம் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்கியிருந்தோம். அதனால் இந்த தடவை வந்து ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் வந்து வாங்கியிருந்தோம். கேக் வந்து குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டாங்க.
Don't stand! Don't sit! Don't sit!
முன்னாடி வாங்க, வாங்க,
No, no, I played it. Oh, see this one.
இங்க வாங்க.
See this one.
Did you ask you to play it?
It's strawberry, right? Apple. Minecraft apple. Disgusting. Bro, now it would be pro. No.
இங்கே வந்து டிவியை தங்கம் வாங்க விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் போட்டு இழுத்துட்டு போயிட்டேன். இது என்ன கேம் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் நேம் அப்படி இல்லைன்னா ஒரு வெஜிடபிள் நேம் அது மாதிரி எழுதியிருப்பேன். அதுக்கு க்ளூ கொடுப்பேன், அவங்க கெஸ் பண்ணி சொல்லணும்.
It ends with finger.
Lady fingers.
Okay, வாங்க போய் கேக் கட் பண்ணலாம் வாங்க. Animal.
Tiger.
Frog. No.
Lion. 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 Lion.
Leopard. Tiger no.
Lion. Tiger. Lion. Lion. Cat. Lion.
Lion no.
Dog. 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 Dog.
Dog no.
Black panther.
Ah?
ஏன் அப்பா பிளாக் பேந்தர் வரைக்கும் போயிட்டாங்க.
Rabbit. Panther. Cheetah. Cheetah. Red panda.
No.
Black panda.
இவன் என்ன பிள்ளை ரெட் பேண்டா?
Animal, animal.
Rabbit.
White panda, Kelly. Red panda.
Elephant. Leopard. Tiger.
Cow, no.
Butterfly. Tiger. Butterfly. Cow. Cow.
One by one. Ah, cat, no. Ah, you? Ah, sheep, no. You? No.
Giraffe. Giraffe.
Ah, giraffe, correct.
Giraffe. Giraffe. What the hell?
Next இந்த ஒரு கேமும் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. என்ன கேம் அப்படின்னா, நம்ம நைன்டிஸ் கிட்ஸில் வந்து விளையாண்டுருக்கோம் இல்லையா, சுத்துற மிட்டாய்னு சொல்லுவாங்க, பம்பர மிட்டாய்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நேரம் யார் சுற்றுறாங்க அப்படி சொல்லிட்டு போட்டி வச்சுருந்தேன். ஆனால் இது நிறைய குட்டீஸ்க்கு சுற்றவே தெரியல. சரி ஓகே, அவங்க ஒரு வழியாக ஃபன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இந்த கேம் வச்சது என்னவோ குட்டீஸ்க்காக தான், ஆனால் நாங்களும் சேர்ந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களோட நைன்டிஸ் மெமரிஸ்க்கே நாங்கள் போயிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
இது ஒரு அஞ்சு நிமிஷம். ஏய், இங்க பாருங்க, அந்த ஆண்டி பண்றாங்க பாருங்க, அது மாதிரி பண்ணோம். ஆ, அது மாதிரி யார் ரொம்ப நேரம் பண்றீங்களோ அவங்க வின்னர்.
How do you do this?
சுத்திட்டு எடுக்கணும்டா. இங்க பாரு, சுத்திட்டே இருக்கணும், நிக்க கூடாது.
விசாகன் பாரு, அவன் அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பான், நிக்காது.
Do you know how to eat? Hey, do you know how do I eat this? Hey, do you know how do I eat this? Okay, sorry, see this. See this? I'll give you back.
Aunty, we have to play. After that, after play we we will eat.
Auntie, please, but I don't have one.
You don't have? Okay, I will give.
Put it, put it. Bro, Hemant, this is candy.
Yogin, Yogin, Karthika கூப்பிட்டு வாயேன். ஆ சரிடா.
கேம்ஸ் எல்லாம் வைக்கவும் குட்டீஸ் வந்து செம்மையாக ஜாலியாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேமும் வச்சுருந்தாங்க, பட் அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த கேம்ஸ்லலாம் யார் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன்.
Yeah, everybody knows what the hell. I don't care. And I, hey, she's clapping, she's clapping.
Akshara, அக்ஷராவை பாருங்களேன், அது கிளாப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அச்சு
See, see, this kid was clapping.
அச்சு, ஊவா தொடக்கூடாது சரியா?
Kids, don't play with candy. Hey, bro, everyone clap.
Akshara வாங்க.
Happy birthday to you. Happy birthday, bro. Birthday boy. Happy birthday, birthday boy. Happy birthday, Happy birthday, Happy birthday.
என்ன ராஜா கட் பண்ணுமா?
Ah.
விசாகன் இரு.
Tanya, happy birthday, Tanya.
Tanya இங்க வாங்க.
தானியாவோட பர்த்டே இது.
ஆ, தானியா ஃபேமிலியை கூப்பிட்டுருக்கலாமே.
ஏய், உன் தங்கச்சியோட ஏய், happy birthday. Happy birthday.
Tanya வாங்க, நீங்களும் கட் பண்ணுங்க வாங்க.
ஓ, நீ கட் பண்ணு.
இந்த சைடு வந்துருங்க வாங்க. இந்த சைடு வாங்க. ஒரே ஒரு கேண்டில் மட்டும் ஏத்துங்களேன்.
It's so easy, bro. I kept it on my hand.
இரு இரு இரு, அக்காக்கு அக்காக்கு ஹாப்பி பர்த்டே பண்ணலாம்.
Because I broke it and
ah, happy birthday அக்கா. ஓகே, இப்போ தானியாக்கு ஹாப்பி பர்த்டே பண்ணலாமா? Okay,
Again? Again? What the hell?
Ah okay, happy birthday
To you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
cut பண்ணுங்க.
டேய், நீ எல்லாம் கை பிடிக்கிற? நீ கை விடு.
கேக் கொடுக்கலாமா தானியாக்கு?
Mister Headmaster sir, கை விடுங்க.
Visakan நீ கொடு.
Uh, in India, yeah, in India.
My cousin's birthday.
வேணுமா?
Navalika, Navalika, say hi.
அங்க பாரு.
Hi, say hi. Hi.
Okay,
Be quiet now.
இரு இரு அக்ஷரா இரு.
Got a big chance, bro.
வாங்கிக்கோ. என்ன வேணுமாடா? அக்ஷரா பாருங்களேன்.
I love this. I got a third chance. Third chance.
இரு தரேன்.
Give it a second chance. I got, I got also the third chance.
அப்படிதான் நில்லு சோனாலிக்கு வாடா.
அவ கூட நில்லு போ, போட்டோ எடுக்கலாம். போ போ, நில்லு போ, போட்டோ எடுக்கலாம் போ.
நில்லுங்க.
Here. I'll make it into a line.
குட்டீஸ்க்கு வந்து கேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட்டு ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து ஸ்நாக்ஸ் வச்சுருந்தோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஹோம்மேட் ஸ்நாக்ஸ்னால் வந்து நான் பண்ணியிருந்தேன். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டீஸ்க்கு ஒரு ஒரு ஏஜ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ குட்டீஸ் எல்லோரும் செம்ம ஹாப்பி. நெக்ஸ்ட்டு விசாகன் குட்டி கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. பார்ப்போம் என்ன பண்ணுறான்ட்டு.
எனக்கு என் ஃப்ரெண்டு இதை கொடுத்த கிஃப்ட்டு இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ண போகிறேன்.
ஆ பண்ணுங்க.
வர்றப்பயே ரொம்ப அழகாக வந்துச்சு.
அழகா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் அவன் வந்து எனக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுக்குறான்னு சொன்னான்.
ஆ முன்னாடியே நீங்கள் பேசிட்டீங்களோ? டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாம் ரோபோட் டிரான்ஸ்ஃபார்மரா?
ம்
நான் பார்த்துட்டேன். பிரிச்சாச்சா டிரான்ஸ்ஃபார்மர்? ஓகே. ஆ அடுத்த கிஃப்ட் பிரிங்க.
கனிஷ்
கனிஷ்கா.
ம் ஏன் தரது?
அச்சு விட மாட்டான். எந்த கூட ஓபன் பண்ணி தருவான். ஓகே
அம்மா அம்மா அப்பா நல்ல
ஆ சரிடா.
பொம்மை.
ஆ
அம்மா பொம்மை பொம்மை.
ஆ பொம்மையடா. சரி காமிச்சிருவோம் பொம்மைங்க. ஆ காமிச்சாச்சு.
வெறும் பாக்ஸா இல்ல
உள்ளார ஓப்பன் பண்ணி பாரு.
ஓபன் பண்ணுவாப்பா. அம்மா சொல்லு.
விசாகன் குட்டி ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தாங்க இந்த போக்கிமான் கார்ட்ஸு கிடைச்சிருச்சு. கேட்டுட்டே இருந்தல்லப்பா நீ அம்மா கிட்ட இந்த கார்ட்ஸ் வேணும்ன்ட்டு. ஆ
ம் போதும், மூடி மூடி.
வா, ஹாப்பியா?
ஓகே ஓகே ஓகேப்பா, மூடி வச்சிருப்பா.
சாந்தினி.
விஷாந்த் தினேஷா நல்லா பெருசா இருக்குடா கிஃப்ட்டு.
இது
ஹாப்பியா?
இதில் வந்து எக்ஸ்ட்ரா அந்த அந்த டப்பா இருக்கு.
பிடிச்சிருக்கப்பா உனக்கு? சரி, எனக்கு பிடிச்சிருக்கு.
அண்ணா
நல்லா இருக்கா?
இன்னும் நிறைய கிஃப்ட் எல்லாம் இருக்குங்க. ஆனால் அச்சு பாப்பா தான் ஓப்பன் பண்ணவே விட மாட்டேன்ட்டா. நெக்ஸ்ட் எங்களுக்கு வந்து கேக் வந்துருந்துச்சு. இது என்ன கேக் அப்படின்னா நியூட்ரலா பிஸ்தா கேக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க இந்த நியூட்ரலா பிஸ்தா. இது
யார் கொடுத்தா?
தானியோட பர்த்டே எனக்கு பர்த்டே,
ரெண்டு பேருக்கும் ஒரே டேட் பர்த்டே இல்லை? ஆமாம், இன்னைக்கு மூவாசோட குட்டி பாப்பா கூட பர்த்டே. அனிகாக்கு பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. ஹாப்பி பர்த்டே அனிகா சொல்லு.
ஹாப்பி பர்த்டே அனிகா.
ம், சாப்பிடுங்க. ஹாப்பி பர்த்டே எங்கடா? ஹாப்பி பர்த்டே எங்க அண்ணாது? பாஸ் பண்ணுங்க. அச்சு அச்சு அண்ணா ஹாப்பி பர்த்டே எங்க? Happy birthday to you. என்னாச்சு, முடிஞ்சிருச்சா? ஆ பர்த்டேவெல்லாம் முடிச்சிட்டு சாவகாசமா உட்காந்து ஆடிட்டு இருக்கியா நீ? ஹாப்பி ஆச்சுக்கு ஹாப்பி சொல்லுங்க. ஹாப்பி அச்சு.
விசாகன் குட்டியோட செவன்த் பர்த்டே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தாங்க போச்சு. ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக நல்லா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேதர் பண்ணி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வருஷம் பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போச்சுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இல்லாமல் இவங்க வந்து யோகின் சம்விதா இப்போ இங்கே கத்தாரில் இல்லை. ஸோ விசாகன் குட்டியை ரொம்பவே மிஸ் பண்ணா. இதில் ஹாப்பியான மூமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா அவங்க இந்த வருஷம் பர்த்டேக்கும் எல்லாம் ஃபோன் பண்ணி வாய்ஸ் நோட் போட்டு விஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தா விசாகன். அதெல்லாம் பார்த்துட்டு விசாகன் தூங்கி எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு கேட்ட கொஷினே எனக்கு வந்துட்டு எல்லோரும் விஷ் பண்ணாங்களா அப்படின்ட்டு தான். ஸோ பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Last வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் பர்த்டேக்கு எடுத்துக்கிட்ட கிளிப்ஸு லாஸ்ட் இயர். அந்த மெமரிஸ் எல்லாமே இந்த வருஷம் நம்ம ரீகலெக்ட் பண்ணுறப்போ இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா விசாகன் குட்டியும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகிட்டாரு சாரு. அச்சு பாப்பா ஃபேஸுமே மாறிடுச்சு. அச்சு ரொம்ப குட்டியாக இருக்கா, இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஹைட் ஆகிட்டா அச்சுவுமே.
நான் இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ரசிச்சிட்டு இருந்தேன். விசாகன் குட்டி மட்டும் இல்லைங்க, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் லாஸ்ட் இயர்க்கும் இந்த வருஷமும் செம்ம சேஞ்சு. அதோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த காம்பவுண்ட்லேருந்து வேறு காம்பவுண்ட் போயிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இந்தியா போயிட்டாங்க, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேறு கண்ட்ரி போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் விசாகன் குட்டி வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தான், அம்மா இப்போ இவங்க வந்துட்டு வேறு கண்ட்ரி போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக நல்லா என்ஜாய் பண்ணோம். அதோட ஃப்ரெண்ட்ஸுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு இது ஹெல்ப் பண்ணுறது, குட்டீஸை வந்துட்டு பார்த்துக்கிறது, செய்யறது. அதுக்கப்புறம் எனக்கு கேக் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குலாம் வந்துட்டு அக்கா தான் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஒர்க்கை எடுத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. Balloon decoration பண்ணது எல்லாமே இவங்க தான். என்னோடய ஃப்ரெண்டு நீத்து. நீத்து வந்துட்டு தெலுங்கு, நாங்கள் வந்துட்டு தமிழ். பட் எனக்கு தெலுங்கு தெரியும். ஸோ அதனால் நானும் நீத்து வந்து தெலுங்குலேயே பேசிப்போம். லாஸ்ட் இயர் பர்த்டே அன்னைக்கு வந்து விசாகன் குட்டியை வந்து ஒன்று பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னால் பண்ண வைக்க முடியல. ஏன்னா டைம் கொஞ்சம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு அது எல்லாமே பண்ணதுக்கு லேட் ஆயிடுச்சு. பட் இந்த வருஷம் பர்த்டே பார்ட்டியில் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஏன் வந்துட்டு இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ரீசன் எல்லாமே வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். விசாகன் குட்டியோடு சேர்ந்து அச்சு பாப்பாவும் செம ஹாப்பி. அவளும் எனக்கு ஹாப்பி பர்த்டே, எனக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அவளுமே நல்லாவே என்ஜாய் பண்ண அச்சு. விசாகன் குட்டியோட சிக்ஸ்த்து பர்த்டே பார்த்தீங்க அப்படின்னா ஹில்டன் சால்வா பீச் ரெசார்ட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அப்போ கூட விசாகன் வந்து என்ன சொல்லியிருந்தா அப்படின்னா, எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து செலிப்ரேட் பண்ணால் இன்னும் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால். ஆனால் நாங்கள் அந்த டைமில் கேட்டப்போ என்ன சொன்னான்னா, எனக்கு வேறு ஏதாவது ஒரு பிளேஸில் வந்து டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னா. அதனால தான் அவங்க அப்பா வந்துட்டு ஹில்டன் சால்வா வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அவனுக்கு ஓவரால் அந்த பிளேஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் அவனோட ஃப்ரெண்ட்ஸை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொன்னானா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் இப்படி செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷமும் அவனோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், அடுத்தடுத்த வீடியோஸில் வரும் உங்களுக்கு. ஃபைனலி ஒரு ஃபேமிலி பிக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்னா அச்சு பாருங்கள் ஆன்னு வாயை காமிச்சிட்டு எதுக்காக மேடம் இப்படி முந்தி அடிச்சிருக்காங்கன்னா, கேக் வேணுமா அவளுக்கு. ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்குன்றதுனால மேலே வந்து அந்த மில்க் சாக்லேட் எல்லாமே துருவி போட்டிருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சி போச்சு அச்சுக்கு. அதனால கேக் வேணும்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணிகிட்டு இருந்தா. ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தா தான் அம்மா கேக்கு தருவேன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சதுக்கப்புறம் தான் மேடம் வந்து பார்க்கவே ஆரம்பித்தாங்க. ஃபைனலி நம்ம வச்ச கேமில் யாரெல்லாம் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இஷான் தினேஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேமந்த், தேவா ரெண்டு பேருமே வின் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் அந்த ரெண்டு குட்டீஸும். Congratulations Hemanth and Deva. So இப்படி தாங்க செலிப்ரேஷன் எல்லாமே போச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்திருந்தாங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.